Nematode தான் உலகெங்கும் பழம் மற்றும் காய்கறி விளைச்சலில் ஏற்படும் அதிக இழப்பிற்கு பொறுப்பாகிறது. ரூட் not என்ற சிறு புழுக்கள் மண்ணில் இருக்கும். அதன் லார்வாக்கள் பயிர்களின் வேரை தாக்கும். நிமட்டோட் வேர்களுக்குள் சென்று முட்டையிடும். அதனால் வேர்களை சேதமாக்கும். அவை வேரில் இருக்கும் நீரையும் ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சிவிடும். இவை தொற்றிய பயிர்கள் அதிக வளர்ச்சி அடையாது. இந்தியாவில் நிமட்டோட் பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் முதல் முறையாக தென்னிந்தியாவில் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் இந்தியாவில் பல விஞ்ஞானிகள் இந்தியாவில் பல விவசாய வானிலை பகுதிகளில் நிமட்டோட் இன்ஃபெக்ஷனை கண்டறிந்தனர். நிமட்டோட் பெரும்பாலும் மண்ணிற்கு அடியில் இருப்பதால் கண்களுக்கு தெரியாது. விவசாயிகளுக்கு நிமட்டோட் பாதிப்பின் அறிகுறிகள் புரியாது. அவர்கள் இதை பூஞ்சான் நோய் அல்லது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது செடியின் வளர்ச்சி குறைபாடு என்று கருதுகிறார்கள். இதனால் இந்திய அரசு நெமட்டாலஜி துறையின் மூலம் பல விழிப்புணர்வு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு இதை கட்டுப்படுத்தி உதவ ஒருங்கிணைந்த தீர்வு தர முடியும். அதில் nematicide பெரும் பங்கு வகிக்கிறது. பாலிஹவுசஸை பொறுத்தவரை இந்த பிரச்சனை இன்னும் பெரிதாக இருக்கும். ஏனென்றால் நிமட்டோடின் வளர்ச்சிக்கு அது சாதகமான சூழலாக இருக்கிறது. அதனால்தான் விவசாயிகளுக்கு பயிர் செய்து மிகவும் கஷ்டமாக இருக்கும். சில சமயம் அவர்கள் செடியையே வேருடன் பிடுங்க வேண்டியிருக்கும். நிமட்டோட் பாதிப்பினால் அவர்கள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியுள்ளது. நிமட்டோடை கட்டுப்படுத்த தற்போதுள்ள முறைகளில் நச்சுத்தன்மையுள்ள அணுக்கள் உள்ளன. இவை நிமட்டோடை கட்டுப்படுத்த ஒரு நிலையான முறை அல்ல. ஏனென்றால் இவற்றின் ஆற்றல் குறைவாக இருப்பதால் விவசாயிகளுக்கு ஏற்படும் நஷ்டம் அதிகம். வழங்குகிறோம் நிமட்டோடை கட்டுப்படுத்துவதற்காக புரட்சிகரமான புதுமையான தயாரிப்பு velum prime. வழங்குவோர் Bayer. இது தொழில்நுட்ப ரீதியாக மிகச்சிறந்த nematicide ஆகும். நிமட்டோடை கட்டுப்படுத்துவதற்காக velum prime ஒரு புதிய வழியை தருகிறது. விவசாயிகளின் உடல்நலம் மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பயிருக்கு பாதுகாப்பான முதல் nematicide ஆகும். பாயரின் velum prime nematode கட்டுப்பாட்டிற்காக ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் நீடித்த தீர்வாகும். நினைக்கும் நீர்ப்பாசனம், சொட்டு நீர் பாசனத்துடன் மண்ணில் இடும்போது இது வேர் பகுதிகளை குறிவைக்கிறது. இது தாக்கியதும் நெமட்டோட் செயலிழந்து அவை ஊசி வடிவத்திற்கு மாறிவிடுகின்றன. லார்வாக்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து வேர்களை சேதமாக்காமல் தடுக்கிறது.
வேர்கள் ஆரோக்கியமாக இருந்தால் பயிர்கள் நல்ல வளர்ச்சியுடன் அதிக மகசூல் தரும். பொதுவாக அதிக அளவில் நிமட்டோடு இருப்பதால் சிக்கலான நோய் உருவாகும் வாய்ப்பை குறைக்கிறது. செயல்படும் முறை. மைட்ரோகாண்ட்ரியா தான் நிமட்டோடின் பவர் பிளான்டினுடைய வேலையை செய்கிறது. வேலம் பிரைம் நிமட்டோடின் மைட்டோகாண்ட்ரியாவின் சுவாச சங்கிலி முறையை தடுக்கிறது. இதனால் நிமட்டோடின் செல்லுலார் சக்தி, அதாவது ஏடிபி, வேகமாக இழக்க வைக்கிறது. காம்ப்ளெக்ஸ் டூவின் தடுப்பு முறையில் செயல்படும் முதல் மருந்து velum prime ஆகும். இதுவே நெமட்டோட் கட்டுப்பாட்டிற்கு புதிய வழியை தருகிறது. ஒரு முறை வேலம் பிரைமை போட்டுவிட்டால் நெமட்டோட்கள் ஊசி வடிவத்திற்கு மாறி செயலிழந்துவிடும். இதை பயன்படுத்திய முப்பது நிமிடங்களுக்கு பிறகு சிகிச்சையின் முதல் அறிகுறிகள் தெரியும். அதன் பின்னர் அரை மணி நேரத்தில் முழுமையாக செயல் இழந்துவிடும். பாயரின் velum prime உங்கள் பயிரை பயிர் செய்யும் காலம் முழுவதும் பாதுகாக்கும். எனவே பாதுகாப்பிற்கு ஒரு முறை பயன்படுத்தினால் போதும். தரமும் அளவும் கணிசமான அளவும் மேம்படும். விவசாயி முதலீடு செய்ய பணத்திற்கு சிறந்த ஆதாயமும் கிடைக்கும். velum prime பரிந்துரைத்த காலத்தில் அளவில் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட முறையில் பயன்படுத்தினால் அது தொண்ணூறு சதவிகிதம் அதிகமான ஆற்றலை தரும். பயன்படுத்தும் முறை. மிகச்சிறந்த பலனை பெறுவதற்கு வேலம் பிரைமை பயன்படுத்தும் போது விசேஷ கவனம் தேவை. சரியான அளவை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியது அவசியம். நெமட்டோட்கள் வேர் பகுதியை சுற்றி இருப்பதால் இந்த ரசாயனம் வேரை சுற்றி ஒவ்வொரு இடத்திற்கும் செல்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதற்கு மிகவும் ஏற்றது நனைக்கும் பாசனம் அல்லது சொட்டு நீர் பாசனம். நீங்கள் நனைக்கும் முறையை பயன்படுத்தினால் முதலில் முக்கியமாக வேலம் பிரைமை பயன்படுத்தும் முன்பு நிலம் போதுமான அளவு ஈரப்பதத்துடன் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். நிலம் ஈரப்பதத்துடன் இருக்க வேண்டும், அதிக ஈரமாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் செடியின் அடிபாகத்தை சுற்றி வேலம் பிரைமை இட வேண்டும். எதிர்காலத்தில் வேர்கள் வளரக்கூடிய பகுதி முழுவதும் பரவுமாறு இட வேண்டும். கடைசியாக தேவைப்படும் அளவு தண்ணீரை விட்டு வேலம் பிரைமை வேர் பகுதியில் மேலும் பரவிவிட வேண்டும். சில நாட்களுக்கு மண்ணில் போதுமான அளவு ஈரப்பதம் இருக்க வேண்டும். அப்போதுதான் வேர் பகுதியில் velum prime நன்கு தங்கி நீடித்து பாதுகாப்பு தரும். இப்போது நீங்கள் நெமட்டோட் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பிற்கு வேண்டியதை செய்துவிட்டீர்கள்.
சொட்டு நீர் பாசனம். நீங்கள் சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தினால் அதன் டிரிப்பர் செடிகளை நோக்கி இருக்க வேண்டும். முடிந்தவரை செடிக்கு அருகில் செடியை குறிவைத்து இருக்க வேண்டும். டிரிப்பரில் ஒரே அளவு தண்ணீர் வரும்படி வைக்க வேண்டியது அவசியம். அதை அடிக்கடி பரிசோதிக்க வேண்டும். இதை பரிசோதித்த பிறகு நாம் மருந்தை பயன்படுத்த தொடங்கலாம். முதலில் நீங்கள் சிகிச்சை அளிக்கும் போது மண் நல்ல ஈரப்பதத்துடன் இருக்க வேண்டும். இதன் மூலம் செடிகளின் மீது அழுத்தத்தை குறைத்து சரியான பரவ வைக்க முடியும். எனவே சொட்டு நீர் பாசனம் செய்து உங்கள் நிலத்தை ஈரமாக்குங்கள். நினைவிருக்கட்டும், நிலம் ஈரப்பதத்துடன் இருக்க வேண்டும், அதிக ஈரமாக இருக்கக்கூடாது. நிலத்தை ஈரமாக்கியதும் வேலம் பிரைமை சொட்டு நீர் பாசனம் மூலம் போடவும். வேர் பகுதி முழுவதும் இது பரவி இருக்க வேண்டும். வேலம் பிரைமை போட்ட பிறகு அது வேர் பகுதியில் நன்கு பரவ உதவி செய்வதற்காக தண்ணீர் விடவும். இப்போது நீங்கள் நெமட்டோட் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பிற்கு வேண்டியதை செய்துவிட்டீர்கள். குறிப்பிட்டுள்ள முறைகளை கவனமாக பின்பற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த காம்பவுண்ட் நெமட்டோட் இருக்கும் இடத்திற்கு ஒழுங்காக செல்லவிட்டாலோ, அதிக நீர் இதை அடித்து சென்று விட்டாலோ பூச்சிகளை ஒழுங்காக கட்டுப்படுத்த முடியாது. அளவுகள்: வேலம் பிரைமை ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லி லிட்டர் விகிதம் பயன்படுத்தவும். நினைவிருக்கட்டும், நெமட்டோடை கட்டுப்படுத்த velum prime உங்களுக்கு புதிய முறையை தருகிறது. இது பயன்பட்ட முப்பது நிமிடங்களில் செயல்படத் தொடங்குகிறது. மேலும் பயிர்காலம் முழுவதும் பாதுகாப்பை தருகிறது. பரிந்துரைக்கப்பட்ட காலத்தில் அளவில் மற்றும் முறையில் பயன்படுத்தினால் velum prime தொண்ணூறு சதவீதம் அதிகமான அளவில் ஆற்றலை தருகிறது. வேலம் பிரைமினால் விவசாயிகளின் உடல் நலத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பில்லை. பயிர்களுக்கு பாதுகாப்பானது. தற்போது தக்காளி மீது லேபிள் கிளைம் எங்களுக்கு இருக்கிறது. இதர பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கு லேபிள் கிளைம் கிடைப்பதற்கு முயற்சி செய்கிறோம். பாயரின் velum prime புரட்சியில் பங்கு பெறுங்கள்.